பங்களாதேசிகள் வெஸ்ட் பெங்காலை விட்டு வெளியேற கூட்டம் வந்து அதிகமாக இருக்கு. அப்ப எஸ்ஐஆருக்கு பயந்து நம்ம இப்ப மாட்டிக்கிடுவோம், இது வந்து இல்லீகலாகத்தான் நம்ம வந்திருக்கோம்னு அவனுக்கே தெரியுது. இன்னைக்கு இதை பார்த்துதான் மம்தா தீதி அவர்களுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. முஸ்லீமாக இருக்கிறவங்களுமே வந்து ஹிந்துக்களாக பேர்களை மாத்தி இங்க வந்து ஓட்டர் ஐடி, ஆதார் எல்லாமே எடுத்திருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்காலே வந்து அப்படி கழுவுறாங்க, கழுவி சுத்தம் பண்ற மாதிரி. இப்ப உத்தரப்பிரதேச மாநிலத்துல யோகி ஆதித்யநாத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நம்மளுடைய தமிழக முதலமைச்சருக்கு தான் சாரும். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்ப நம்ம தமிழ்நாட்டிலையும் வெஸ்ட் பெங்காலையும் எஸ்ஐஆர் வந்து ரொம்ப தீவிரமாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தோம்னா இன்றைய சூழ்நிலை வரைக்கும் எஸ்ஐஆர் வந்து நவம்பர் நாலாம் தேதி ஆரம்பிக்குது. அப்பல இருந்து இன்னைக்கு நம்ம ரெக்கார்ட் பண்ற நாள் வரைக்குமே பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால்ல இருந்து பல ஆயிரம் மக்கள் வந்து அவங்க நாட்டுக்கு போறாங்க. அதாவது பாகிஸ்தானுக்கோ பங்களாதேஷ்கோ மியான்மருக்கோ. குறிப்பாக பார்த்தோம்னா பங்களாதேசிகள் வெஸ்ட் பெங்காலை விட்டு வெளியேற கூட்டம் வந்து அதிகமாக இருக்கு. அவங்கள்ட்ட பார்த்தோம்னா எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லை, ஒரு விசா இல்லை, பாஸ்போர்ட் இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா இங்க தங்குவதற்கு உண்டான சிட்டிசன்ஷிப் அந்த பேப்பர்ஸ் எதுவுமே இல்லாம இல்லீகலாக வந்திருக்காங்க. அப்ப நம் நாட்டில் இருக்கும் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் போய் அவங்கள்ட்ட கேட்கும்போது உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டா ஆதார் இருக்கு, பேன் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, பேங்க் பாஸ்புக் இருக்கு, ஃப்ரீயாக வீடு முதல் கொண்டு அவங்க வாங்கியிருக்காங்க. இப்ப எஸ்ஐஆருக்கு பயந்து நம்ம இப்ப மாட்டிக்கிடுவோம், இது வந்து இல்லீகலாகத்தான் நம்ம வந்திருக்கோம்னு அவனுக்கே தெரியுது. அந்த பன்றி கூட்டம் இன்னைக்கு என்ன செய்யுதுன்னா நம் நாட்டை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல குறிப்பா பார்த்தோம்னா நம்மளுடைய ரிப்போர்ட்டர்ஸ் போய் கேட்கும் போது ஒருத்தெல்லாம் சொல்றான், அந்த ஆள் சொல்றது கேட்டா நமக்கே ஆச்சரியமாக இருக்கு. அவனும் அவன் குடும்பத்துல இருந்து வந்தவங்களும் உள்ள நுழையிறதுக்கு ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. யாருக்கு கொடுத்தா? மோடிக்கு கொடுத்தியா? இல்ல. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கொடுத்தியா? இல்ல. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து உள்ள வர்றதுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. யாருக்கு கொடுத்துருக்குன்னு பார்த்தோம்னா புரோக்கர்ஸ், டிஎம்சியை சார்ந்த புரோக்கர்ஸுக்கு ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் என்ட்ரன்ஸ் ஃபீஸாக கொடுத்து இந்தியாக்குள்ள நுழைஞ்சிருக்கு. இப்ப பார்த்தோம்னா மோடி கவர்மெண்ட்டை வந்து ஊழல் கவர்மெண்ட்னு சொல்லி போய் பிரச்சாரம் பண்ணவங்களுக்கு மத்தியில இன்னைக்கு பங்களாதேசிகளே வந்து டிஎம்சியை சார்ந்த புரோக்கர்ஸுக்கு நாங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து உள்ள வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம voter I D, PAN card, Aadhaar card எடுக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம் சொல்லிட்டு இன்னைக்கு நம் நாட்டை விட்டு வெளியே போற பங்களாதேஷ்களே வந்து ஓப்பனாக வந்து பேசுறாங்க. மீடியாவில வந்து பெரிய பெரிய மீடியாவில வந்து பேசுறாங்க.
அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு வீட்டுல ஒரு அட்ரஸ்ல பார்த்தோம்னா நூறு ஓட்டு இருநூறு ஓட்டு எல்லாம் இருந்தது. இப்ப எல்லாமே கேன்சல் ஆகுது. இன்னைக்கு இதை பார்த்துதான் மம்தா தீதி அவர்களுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. எல்லாரும் வந்து இருபது வருஷமா இங்க இருந்தவங்களை வந்து வெளியே போக சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம வந்து வெட்கம் இல்லாம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வெட்கம் இல்லாத லேடி வந்து அப்படி சொல்றாங்க. அதுதான் நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க, இருநூறு வருஷத்துக்கு மேலாக வந்து ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அதனால அவங்களையும் நம்ம வந்து நடுவீட்டுக்குள்ள வச்சுக்கலாமான்னு நல்லா கேட்டாரு. அப்படி ரொம்ப பாசமா இருந்தா நீங்கள் கூட பங்களாதேஷ்க்கு போங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அதை நாகரிகம் கருதி சொல்லல. ஆனா பொதுமக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கு ரொம்ப பங்களாதேசில இருக்கும் முஸ்லிம்கள் மேல ஆசையாக இருந்தா பாசம் கொட்டுச்சுன்னா நீ கூட சேர்ந்து போமா அப்படிங்கிறாங்க. இப்ப வந்து எஸ்ஐஆர் வந்து அங்க தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. அதுல பார்த்தோம்னா குறிப்பாக அங்கிருந்து வந்து இந்துக்களுமே இருக்கிறாங்க. அவங்க இப்ப என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்கும் நம் நா நம் நாட்டில் இருக்கும் பாஜக, பஜ்ரங் தள் அவங்க எல்லாம் வந்து அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப்க்கு வந்து அப்ளை பண்றாங்க. ஏன்னா அந்த நாட்டில் இருக்கும் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்களால அங்க வாழ முடியாத சூழ்நிலையினால அவங்கள வந்து இங்க சிட்டிசன்ஷிப்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொன்னு குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா, முஸ்லீமாக இரு இருக்கிறவங்களுமே வந்து ஹிந்துக்களாக பேர்களை மாத்தி இங்க வந்து ஓட்டர் ஐடி, ஆதார் எல்லாமே எடுத்திருக்காங்க. இப்ப அவங்களுமே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா பார்த்தா சிஏஏ வரும்போது இவங்களை வெளியேற்றிடுவாங்க, இங்க இருக்கும் இஸ்லாமியர்களையும் சேர்த்து வெளியேற்றிடுவாங்கன்னு சொல்லி போய் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்தவங்க மத்தியில எதுவுமே செய்யலாம என் நாட்டுல வந்து நாங்க ஓட்டர் லிஸ்ட்டை வந்து சரிபார்க்கிறோம், இறந்தவங்க பேரை எடுக்க போறோம், ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கிறவங்களுடைய ஓட்டுகளை வந்து நாங்க நீக்க போறோம், மிச்சம் மற்ற மக்களுக்கு வந்து எஸ்ஐஆர்ல வந்து ஓட்டு உரிமை இருக்குங்கிறது வந்து கன்ஃபார்ம் பண்றதுக்கு தான் எஸ்ஐஆர் பார்த்தோம்னா. இப்ப இதுக்கே பயந்து அவங்க எல்லாம் ஓட்டம் பிடிக்கிறாங்க. இதனாலதான் வந்து மம்தாவோ நம் நா நம் தமிழ்நாட்டில் இருக்கும் ஆளும் கட்சிகளோ வந்து பயப்படுறாங்க. இது ஒரு விஷயம். இப்ப பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்காலே வந்து அப்படி கழுவுறாங்க, கழுவி சுத்தம் பண்ற மாதிரி குப்பை குப்பையாவும் மூட மூடியாவும் ஆஹ் ரேல்ஸ்ல அந்த அது என்ன சொல்லுவாங்க, அந்த குப்பைகள்ல நிறைய நீர் ஓடைகள் எல்லாம் பார்த்தோம்னா நிறைய ஆதார்கள், ஓட்டர் ஐடிகள், பேன் கார்டுகள் எல்லாம் மொத்த மொத்தமாக கிடக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆயிரக்கணக்குல கிடக்கு. ஒரு மௌலானா ஒரு தடவை சொன்னான், அதாவது இந்தியாவுல வந்து பத்து கோடி இஸ்லாமியர்களை வந்து பங்களாதேஷ் இஸ்லாமியர்கள் நாங்க உங்க நாட்டுக்குள்ள விட்டுருக்கோம், கூடிய சீக்கிரம் வந்து கஜ்வாயி ஹிந்து, அதாவது இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாத்துவோம்னு சொல்லிட்டு சவால் விட்டான். இப்ப பார்த்தோம்னா ஒவ்வொரு மாநிலத்திலுமே வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் போ வெளியே வெளியே வெளியேறினாலேயும் அவன் சொன்ன கணக்கு சரியாக வந்துரும் போல. இரண்டாயிரத்தி இரண்டுல இருந்து இப்ப நம்ம ஓட்டு போட்டிருக்கோம். இப்ப நான் காலேஜ் முடிச்சு அஹ் அந்த டைம்லயே வந்து ஓட்டு போட்டதுனால நம்ம எல்லா எங்க எல்லாருக்குமே இருக்கு ஓட்டுகள். குறிப்பாக பார்த்தோம்னா அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு ட்விஸ்ட் வச்சதுலதான் இன்னைக்கு இத்தனை ஆயிரம் பேர் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் வெளியேறாங்க. இப்ப உத்தரப்பிரதேச மாநிலத்துல யோகி ஆதித்யநாத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டவிரோதமாக குடியேறின எவனாவது கண்ணுக்கு பட்டா அவனை புடிங்க, புடிச்சு கொட்டாயில போட்டு அடைங்க அப்படின்ட்டாரு. உண்மையிலே அதெல்லாம் வந்து அவரை மாதிரி வந்து ஒரு தைரியமாக நம்ம நாடு மேல பாசம் இருக்கிறவர் வந்து கிடைக்கிறதுல ரொம்ப ஒரு காட்ஸ் கிஃப்ட்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப அதுக்கு கீழே கமெண்ட்ல எல்லாம் பார்த்தோம்னா நம்ம மக்கள் சும்மா இருப்பாங்களா? ரெண்டு பேரையும் ஆணையம் பண்ணி ஒரே கொட்டகையில போட்டு அடைக்காதீங்க யோகிஜி, தனித்தனியா பிரிச்சு விட்டுருங்க, இல்லாட்டினா இவனுங்களை வந்து இவங்க வந்து கொட்டகையை வந்து பிரசவ வார்டா மாத்திருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, நீங்க கொட்டகையில போட்டு அடைக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து பெர்த் கண்ட்ரோல் இன்ஜெக்ஷனை போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பூரா இன்னும் ரொம்ப மோசமான வருது, அதை நம்மளால சொல்ல முடியல. அந்த அளவுக்கு கேவலமா வந்து கமெண்ட்ல போடுறாங்க. இந்தியா முழுவதுமே வந்து யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு வந்து நாளுக்கு நாள் வந்து அவருடைய புகழ், அவருடைய செயல்பாடுகள் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சு போகுது. தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கிராமத்துல இருக்கும் எனக்கே வந்து அவர் மேல அவ்வளவு ஒரு ஈடுபாடு, ஒரு மதிப்பு, அவர் செய்யும் செயல்களை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கு. அவர் அங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்படி சைடா பார்த்தோம்னா இது ஹேமந்த பிஸ்வசர்மா அவரை விட ஃபாஸ்டா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த சட்டவிரோதமாக குடியேறினவங்களை எல்லாருமே வந்து அவருடைய பாணி வித்தியாசமா இருக்கும். அங்க இருக்கும் இஸ்லாமியர்களை வச்சு அவர் அடிச்சு துரத்தி விட்டுருவாரு. ஏன்னா நம்ம அடிச்சாதானே ஹிந்து முஸ்லீம் இவங்க பிரச்சனையை கொண்டு வருவானுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கும் இஸ்லாமிய எம்எல்ஏக்கள், அங்க இருக்கும் இஸ்லாமிய எங்களுடைய ஜமாத்துக்கள், இஸ்லாமிய மக்களை வச்சேவும் அந்த அவங்களுக்கு தெரியும். இப்ப லோக்கல்ல இருக்க நமக்கு தெரியும் இல்லையா, இவன் உள்ளூர்காரன் வெளியூர்காரன்னு. அதனால அவரு உனக்கு என்ன தேவையோ எல்லாம் நான் செய்யறேன், உன் காசு அவன் திங்க போய் அவனை அடிச்சு துரத்திட்டே அந்த பக்கத்துல வச்சுக்கிறியான்னு கேள்வி கேட்டு மக்களவே மடக்கி அவங்கள வந்து சுத்தம் பண்ண வச்சிருவாரு. அப்படியே ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கும் சிஎம் வந்து வித்தியாசமாக இருக்காங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா நம்ம தமிழக முதல்வர் வந்து எப்படி சொல்றதுன்னா அவர் ஒரு காட்ஸ் கிஃப்ட் இங்க இருக்கும் இந்த திராவிட கூட்டங்களுக்கு. ஏன்னா அவர் வந்து எஸ்ஐஆர் பத்தி என்னென்ன தவறான தகவல்கள் சொன்னாரோ இன்னைக்கு அது எப்படி ஆச்சுன்னா பேக் ஃபயர் ஆயிடுச்சு. சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நம்மளுடைய தமிழக முதலமைச்சருக்கு தான் சாரும். பார்த்தோம்னா அந்த ஃபார்ம்ல அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு, ஃபில்லப் பண்ணவே முடியாத மாதிரி ஜப்பான் மொழியிலும் சைனா மொழியிலும் இருந்திருக்கும் போல. ஃபார்ம் வாங்கி பார்த்தா ரொம்ப ஈஸியா தான் இருக்கு, எல்லாருமே ஃபில்லப் பண்ணக்கூடிய. நம்மளுடைய அம்மா அப்பா பேரத்தையும் கேட்கறாங்க, வேற யாருடைய பேரையும் கேட்கல. அது நமக்கு ஃபில்லப் பண்ண தெரியாதா? அவங்களுடைய ஓட்டர் ஐடி இருக்க போது அதை எடுத்து நம்ம ஃபில்லப் பண்ண போறோம் இல்லையா? அழகா கூகுள்ல போய் நம்மளுடைய தொகுதி என்னன்னு சொல்லி போட்டுட்டோம்னா நம்ம எந்த ஸ்கூல்ல வந்து நம்ம ஓட்டு போட்டோம், ரெண்டாயிரத்தி அஞ்சுல எந்த ஸ்கூல்ல ஓட்டு போட்டோம்னு சொல்லி அந்த ஸ்கூல் பேரவோ ஆஹ் சர்ச்சில் போட்டிருப்போமா. எங்க ஊர்லலாம் ஒரு சில சர்ச்சுகள்லையுமே வந்து ஆஹ் ஓட்டு போடுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அது மாதிரி இப்போ வந்து எந்த ஸ்கூல் சர்ச்சு நம்ம அந்த நேமை போட்டாலே போதும், நம்ம ஓட்டு போட்ட லிஸ்டெல்லாம் வந்துடும். நம்முடைய பழைய ஓட்டர் ஐடி அட்ரஸ் வந்துட போகுது, அந்த எழுத்து சாரி இந்த பழைய ஓட்டர் ஐடி எண்கள் வரப்போது, அதை வந்து நம்ம ஃபில்லப் பண்ண போறோம். உறவினர் யாரு, அப்பா அம்மா, அப்பா அம்மா இல்லாதவங்க நம்மளுடைய சகோதரர் பேரை கொடுக்கலாம், சகோதரி பேரை கொடுக்கலாம், தாத்தா பாட்டி இருந்தா அவங்கள கார்டியனாக போடுறோம், அவ்வளவுதான். என்னமோ அது அதாவது அப்பா அம்மா பேரெல்லாம் எழுத சொல்றாங்க. ஏன்னா உங்க அப்பா அம்மா பேரை தான்டா எழுத சொல்றாங்க, வேற யாரும் பேரையா எழுத சொன்னாங்க. இப்ப சமூக நீதியை காக்கும் நம் தமிழக அரசு. பெரியார் வந்ததுக்கு பிறகுதான் பார்த்தோம்னா நாங்க பேண்ட் சட்டை போட்டோம், நாங்க படிச்சோம், எங்களுக்கு வந்து எழுத்தறிவு கொடுத்ததே வந்து பெரியார் வந்ததுக்கு பிறகுதான். நாங்க இல்லாட்டினா தமிழ்நாடே வந்து படிப்பறிவு இல்லாத மாநிலமாக போயிருக்கும்னு சொல்ற இந்த அரசாங்கம் ஒரு எஸ்ஐஆர் ஃபார்ம் கூட ஃபில்லப் பண்ற அளவுக்கு மக்குகளாக வாங்கி இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் எழுதி கொடுக்கறதுக்கு அதுல என்னென்ன இருந்துச்சு, அதுக்கெல்லாம் மூணு நாள் லீவு போட்டு வேலைக்கு போகாம இந்த ஆயிரம் ரூபாய்க்கு எழுதி கொடுத்த ஆட்கள் எல்லாம் நம்ம ஊர்ல இருக்கிறாங்க. எங்களுக்கு எனக்கே தெரியும். அதெல்லாம் போய் புரியாத இங்கிலீஷ்லையும் தமிழையும் கலந்து கலந்து நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு போய் லைன்ல நின்று எழுதி கொடுத்ததுக்கெல்லாம் கஷ்டமா தெரியலையாம். ஆனா நீ வந்து ஒரு இந்தியன், நீ வந்து உயிரோட இருக்கியா செத்து போயிட்டியா, ஒரு ஓட்டு போடுறியா ரெண்டு மூணு ஓட்டு போடுறியா, அதை வந்து சீர்படுத்துறதுக்கு உண்டான ஒரு ஃபார்மை வந்து ஒரு நம்முடைய தேர்தல் ஆணையம் கொடுத்தோம்னா அது பாஜக கொண்டு வந்துருச்சு, ஓட்டெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணி இப்ப இது என்ன ஆச்சுன்னா, சொந்த காசுல ஏன் சூனியம் வச்சிருக்காரு நம்முடைய முதல்வர்னு பார்த்தோம்னா, குறிப்பாக எங்களுடைய மக்கள் ஃபார்ம் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஃபார்ம் வாங்கினாலும் அதை ஃபில்லப் பண்ணி கொண்டு போய் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப கிட்டத்தட்ட சொன்னாங்க ஒரு மாசத்துல எப்படி கிட்டத்தட்ட மூன்று கோடியே முப்பத்தாறு லட்சம் இருக்கும் வாக்காளர்களை ஒரு மாசத்துல எப்படி வந்து பணியாளர்கள் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி வாங்க முடியும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு வார்டுக்கு ஒரு பிஎல்ஓ, நாலஞ்சு பிள்ளைங்க சின்ன சின்ன பொண்ணுங்க அவங்க வந்து உட்காந்து எழுதுறாங்க, ஃபார்ம் எழுதுறாங்க, நம்ம போய் கொடுக்க போறோம். எங்க ஏரியால பார்த்தோம்னா எங்க ஊர்ல இருபது வார்டு இருக்கு. இருபது வார்டுலையுமே வந்து கிட்டத்தட்ட எங்க வார்டுக்கு மட்டுமே ஆயிரத்தி இரநூறு ஓட்டுல எண்ணூத்தி ஐம்பது ஃபார்ம் தான் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதுலயுமே வந்து அறுநூறு அறுநூத்தி ஐம்பது ஃபார்ம் மட்டும்தான் இது வரைக்கும் ரிட்டர்ன் ஆயிருக்கு. மிச்ச ஃபார்ம்களை வந்து கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அக்கா, நீங்க போய் சொல்லுங்க அப்படின்னு. இப்ப என்ன ஆயிருக்கு தெரியுமா, எங்களுடைய மக்கள்ல ரெண்டு விஷயம் வந்து அவங்களுக்கு மைண்ட்ல நல்லா ஸ்டோர் ஆயிருக்கு. ஒண்ணு, அஹ் நாங்கெல்லாம் நம்மெல்லாம் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவோம்னு சொல்லி ஸ்டாலின் ஐயா அவர்கள் இதை வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா இது வந்து இந்திய தேர்தல் ஆணையம் தான் எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கு, ஸ்டாலின் இல்லைங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கிறது கஷ்டமாக இருக்கு. இன்னொன்னு பார்த்தோம்னா மோடி வந்து நம்மளுடைய ஓட்டுக்கள் எல்லாம் எடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து நம்ம அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்காட்டினா தான் நம்மளுடைய ஓட்டுக்கள் அடுத்து வந்து நம்ம போட முடியாது. இன்னொன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஆதாரையும் ஓட்டர் ஐடி நம்பரையுமே இதுல மெர்ஜ் பண்றாங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு இன்டைரக்டாக இருந்தாலும், ஏன்னா நம்முடைய ஆதார் எண் கேட்கறாங்க, அதோட நம்முடைய ஓட்டர் ஐடியினுடைய நம்பருமே வந்து பழைய நம்பர் புது நம்பர் ரெண்டையுமே வந்து மெர்ஜ் பண்ணும்போது நம்ம நம்மளுடைய நம்ம இந்தியன் சிட்டிசன் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஆனா இது தெரியாம நிறைய பேர் வந்து ஃபார்ம்களை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப அந்த பிஎல்ஓ ஆபீசர் ஆகட்டும், மற்ற கூட அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற பெண்கள் எல்லாருமே வீடு வீடா வர ஆரம்பிச்சுட்டாங்க. வந்து நீங்க எஸ்ஐஆர் ஃபார்மை கொடுத்துட்டீங்களா, கொடுங்க நாங்க ஃபில்அப் பண்ணி தர்றோம் அப்படின்னா, எப்படி வந்து இந்த கொரோனா கொரோனா டைம் கோவிட் டைம்ல இன்ஜெக்ஷன் போட வரும்போது இவங்களை வந்து துரத்தி விட்டாங்களோ அதே மாதிரி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எங்க ஊர்ல மட்டும்தான் அப்படின்னு பார்த்தோம்னா என்னுடைய ஃப்ரெண்டு பால்வாடி டீச்சர், அவங்க கோயம்புத்தூர் சைட்ல ஒர்க் பண்றாங்க. அவங்க ஃபோன் பண்ணி சொல்லும்போது எவ்வளவு உங்க மக்கள் தான்ல பெரிய அநியாயம் பண்றாங்க, அவங்கள கூப்பிட்டு நாங்க புரிய வைக்கிறதுக்குள்ளே பெரும்பாடா இருக்குன்னு. இப்ப என்னட்ட நிறைய பேர் சொல்லும்போது நாங்க ஃபார்ம் வாங்கி வச்சுட்டு கொடுக்காம இருக்கோம் அப்படின்னாங்க. நீ யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு, ஓட்டு போடு, ஓட்டு போடாம இரு, அது எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னா நீ யோசிச்சு ஓட்டு போட்டுக்க, அவ்வளவுதான். ஆனா நம்ம ஓட்டு போடுறது நம்மளுடைய உரிமை அண்ட் கடமை. அப்ப நம்ம இந்தியன் சிட்டிசனா இருக்கிறதுக்கு வந்து இந்த ஃபார்ம் கண்டிப்பாக நம்ம கொடுத்து ஆகணும். அந்த ஃபார்மை வாங்கி வீட்டுல வச்சுக்கிறதுக்கு எதுக்கு வாங்கணும்? இப்பயே பார்த்தோம்னா இன்னும் ஒரு eight days eight nine days தான் இருக்கு. இன்னுமே வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு வார்டுலயுமே நூத்தம்பது நூறுல இருந்து நூத்தம்பது ஃபார்ம்ஸ் வந்து இன்னும் திரும்ப கொடுக்காம இருக்கிறாங்க. அப்படியே ஒரு ஊர்ல இருபது வார்டுனா கிட்டத்தட்ட ஆஹ் இரண்டாயிரம் ஓட்டுகள் வந்து அடியாகுது. இது யாரு வச்ச சூன்யம்? நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் வச்ச சூன்யம். மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு தமிழக முதல்வரேவும் இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்னால எவ்வளவு கஷ்டம் தெரியுமான்னு சொன்னோன்னே எங்க மக்கள் எல்லாரும் கம்முன்னு உக்காந்துட்டாங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா என்னுடைய ஃப்ரெண்டு ஸ்கூல்ல ஹெச்எம்மா இருக்கிறாங்க. அவங்களே ஃபார்மை கொண்டு போய் இன்னும் திரும்ப கொடுக்கல. அவங்களுக்கு நான் எடுத்து சொல்றேன், நீ எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனா கண்டிப்பாக நீங்க வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். நீங்க உயிரோட இருக்கிறீங்களா இல்லையாங்கிறது வந்து அது தெளிவுபடுத்தும். நம்முடைய ஆதாரையும் ஓட்டரையும் எண்ணையும் வந்துமே இதுல ஜாயின் பண்றாங்கன்னு நம்ம சொல்லி புரிய வச்சுக்கோம். இன்னுமே ஃபார்மை கொண்டு போய் கொடுக்கலன்னு சொல்லும்போது படிச்ச ஒரு ஸ்கூல் ஹெச்எம்ஏ இந்த அளவுக்கு நாலேஜா இருந்தாங்கன்னா இன்னும் படிக்காத பாமர மக்கள் எப்படி இருப்பாங்க? அப்போ ஒரு தமிழ் எந்த மாநில அரசினுடைய கடமை என்னது? அதை வந்து நம்ம ஆதரிக்கணும், நல்ல விஷயங்களை ஆதரிக்கணும். இப்ப பார்த்தோம்னா ஒரு சிலர் கூட சொன்னாங்க, ஏன் விடு, உங்க ஆள் யாருக்கு ஓட்டு போட போறாங்க, டிஎம்கே தானே ஓட்டு போட போறாங்க, காங்கிரஸ் தானே ஓட்டு போட போறாங்க, இவங்களுக்கு எதுக்கு நீ எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்க, பேசாம விடுன்னு இன்னொரு ஃப்ரெண்டு கூட சொல்றாங்க. பட் நான் என்ன சொல்றேன்னா, நீ உயிரோட இருக்கியா இல்லையாங்கிறது வந்து இது ப்ரூஃப் பண்ணும். நீ ஒரு இந்தியன் சிட்டிசன்ங்கிறத வந்து இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபார்ம்ல வந்து உன்னுடைய பேரை ஆன ஆனோடனே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஃபார்ம்களை வாங்கி வீட்டை வச்சுட்டு தூங்கவா வாங்குறீங்க? இன்னும் நிறைய பேர் ஃபார்மே வாங்கல. ஆயிரத்தி இருநூறு ஓட்டு இருக்கிற இடத்துல எண்ணூத்தம்பது ஃபார்ம் தான் இஷ்யூ பண்ணியிருக்கோன்னு சொல்லும்போது மிச்ச ஃபார்ம் இன்னும் இவ்வளோ ஃபார்ம் வச்சுட்டு அந்த பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்க. சொன்ன மாதிரி பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து நான் கூட நினைச்ச ஒரே இடத்துல அட்டை மாதிரி உட்காந்துக்கிட்டு வரமாட்டேங்கிறாங்கன்ட்டு எங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்திருக்காங்க, நான் இல்லை. இப்ப நேத்து வரும்போது அவங்க நான் கூட வரும்போது இந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி தண்ணி இருக்கிறவங்க பார்க்க வருவாங்கன்னு நினைச்சு நானும் ஃப்ரிட்ஜில் தண்ணி பின்னாடி தண்ணி இல்லைப்பாங்க, அக்கா இல்லக்கா எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்துட்டீங்களா, ஆளே இல்லை வாங்கக்கான்னு வீடு வீடா வந்து கூப்பிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் யாரு? நமக்கு தெரிஞ்ச பெண்கள், நமக்கு தெரிஞ்ச சகோதரி சகோதரர் தான் வர்றாங்க. என்னமோ வேற மாநிலத்திலிருந்து இங்க அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை வந்து அவங்க ஃபில்அப் பண்ணலாம். அவங்களே வாங்கி அழகா எனக்கு ஒரு சில டவுட் இருந்துச்சு, அதே மாதிரி அவங்களும் என்கிட்ட கேட்டாங்க, நம்மளும் சொன்னோம். அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. இது என்ன கஷ்டம்? உங்க பேரு உங்க அப்பா அம்மா பேர் எழுதி கொடுக்கறது ஒரு வருத்தமா? இந்த ஒரு தமிழக முதலமைச்சர் மக்கள்கிட்ட தவறாக எடுத்துக்கொண்டு போனதனுடைய விளைவு குறிப்பாக எங்கள் மக்களே வந்து ஃபார்ம்களை கொடுக்காம இருக்கிறாங்க. இப்ப இன்னொன்னு நியூஸ்லயுமே நான் பார்த்தேன், அதாவது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபார்ம்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. ஆனா ரிட்டர்ன் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபார்ம்ஸ் தான் வந்து ரிட்டர்ன் ஆயிருக்கு. இன்னும் வந்து மிச்சம் ஃபார்ம் எல்லாம் இன்னும் ரிட்டர்ன் பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப அங்க இருக்கிற அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் அவங்களுக்கு கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து அந்த ஃபார்ம்களை ரிட்டர்ன் வாங்குறதுல வந்து அவங்க ரொம்பவும் வந்து ஒரு முனைப்பாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல விஷயங்களை எடுத்துட்டு போக போகாம விட்டதன் விளைவு இன்னைக்கு நம்முடைய தமிழக அரசுக்கே வந்து இது பேக் ஃபயராக மாறி இருக்கு. இப்ப இதை நம்ம தமிழக முதலமைச்சருக்கு எப்படி புரிய வைக்கிறது? ஐயா முதல்வரே, எங்க மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்களை ஃபார்ம்களை வாங்கிட்டு பத்திரமா வச்சிருக்காங்க, கொண்டு போய் கொடுக்கல. ஒவ்வொரு ஊர்லயுமே ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு போ அதாவது ஓட்டு போடக்கூடிய மக்கள் இருந்துமே ஃபார்ம்களை ஃபில்அப் பண்ணி கொடுக்காம இருந்தா அப்ப தமிழ்நாடு முழுவதும் பார்த்தோம்னா எவ்வளவு ஓட்டுகள் ஃபார்ம் வந்து கொடுக்காம இருப்பாங்க. இப்ப மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் பார்த்தோம்னா அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டுகள் வந்து விடுபட்டிருக்கு போது அதுல இருபத்தஞ்சு லட்சம் பேர் இறந்துட்டாங்க, முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வேற மாநிலத்துக்கு போயிட்டாங்க, ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் கேட்பாரற்று கிடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா தமிழகத்துல பார்த்தோம்னா ஃபார்ம் வாங்கி திரும்ப கொடுக்காத மக்களினுடைய எண்ணிக்கை வந்து பல மடங்கு இருக்கும்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் அப்படி ஒரு நியூஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும். இதுக்கு வந்து எல்லா கிரெடிட்டுமே வந்து நம்முடைய தமிழக முதலமைச்சரை தான் சாரும். கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து இதை எந்த அளவுக்கு நல்ல விதமா எடுத்து போயிருக்கணுமோ அது செய்யாததன் விளைவு இன்னைக்கு அவராகவே வந்து இஸ்லாமியர்களோட ஓட்டுகளை வந்து குறைச்சிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். இது எல்லா வார்டுலையுமே இருக்கு, எங்க வார்டுல மட்டும்தான். நான் நல்லா கிளாரிஃபை பண்ணிட்டு ரெண்டு மூணு பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பேசிட்டு தான் அந்த வீடியோவை நான் போறேன். அவங்க சொன்னதுமே வருத்தமா தான் சொன்னாங்க, ஏப்பா வந்து இன்னும் ஃபார்ம்களை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உங்க பக்கத்து வீட்டுல எல்லாம் நீங்க போய் சொல்லுங்கன்னு. நான் தெரிஞ்சவங்கள்ட்ட நான் சொல்லத்தான் செய்யறேன். நீங்க நம்மளுமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸை கொடுக்கணும். நீ யாருக்கும் ஓட்டு போடு போடாம போ, அது உங்களுடைய இஷ்டம். படிச்சவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி கண்டிப்பாக போய் எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.